இப்ப பீகார்ல நீக்கப்பட்ட வாக்காளர்களை தமிழகத்தில் சேர்க்க முயற்சிகள் நடக்கிறதா அரசியல் கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்குது. இப்ப அடிப்படையில் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், என்னுடைய சொந்த ஊர்ல நான் ஓட்டு போடணுமா, இல்ல கல்வி வேலைவாய்ப்புக்காக நான் தங்கி இருக்கிற இடத்துல எனக்கு ஓட்டு உரிமை இருக்கா?
தேர்தல் சட்டத்தில் ரொம்ப கிளியராக இருக்குங்க. எங்கே இருக்கீங்களோ அதுதான் இடம். அங்கே வீடு இல்லாட்டாலும் அதான் இடம், வீடு இருந்தாலும் அதான் இடம். வீடும் இல்லை, வாடகை வீடும் இல்லை, வீடும் இல்லை, பிளாட்ஃபாரத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அதான் இடம் உங்களுக்கு. அதுதான் அதுதான் ரூல், அதுதான் லா.
சார், என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. நான் கடந்த பதினைந்து வருஷமா சென்னையில் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் மக்களவை தேர்தலாக இருந்தாலும் நான் என்னுடைய சொந்த ஊருக்கு தானே ஓட்டு போட போயிட்டு வரேன்.
அது தவறு, அது தவறு. நீங்கள் இருக்கிறது சென்னை, இங்கே தான் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ண மாட்டேன்றாங்க. அதுதான் நான் நான் அடிக்கடி சொல்லுவேன். இங்கே இருக்கிற இந்த இந்த டோட்டல் பாப்புலேஷன் எடுத்து என்ன சொல்றாங்க, இத்தனை பேர் தான் ஓட்டு போடுறாங்க, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். இந்த வெளியில போறவங்கெல்லாம் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தியாக போயிடும் இங்கே ஓட்டிங். இது தவறு. ஆனால் தவறு நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். உங்க குடும்பம் அங்கே ஓட்டு அங்கே தான் வசிக்கிறாங்க, அவங்க அங்கே ஓட்டு போட தகுதியானவர்கள். நீங்க இங்கே வசிக்கிறீங்க, நீங்க இங்கே ஓட்டு போட தகுதியானவர்கள்.
சார், இதில் தற்காலிகமாக நிரந்தரமான ஒரு கேள்வி இருக்குல்ல, ஸோ அது எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள்னு ஏதாவது வரையறை இருக்கா?
எத்தனை நாள் இருக்கணுங்கிறத பற்றி ஒரு கணக்கே சொல்லலை. ஏன் தெரியுமா? இப்போ நான் வந்து எனக்கு நான் டெல்லியில் இருக்கேன், அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வரேன்னு வச்சுங்க. வந்த முத நாளே நான் அப்ளை அப்ளிகேஷன் போட முடியும், ஏன்னா சேர்த்துங்கன்னு. யா ஒத்துரை என்கிட்ட சொல்ல முடியாது. முதல்ல ஆறு மாதம் வச்சுருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க. ரொம்ப வருஷம் ஐம்பத்தி ஆறுலேயே நாற்பத்தி ஐம்பதுல வந்தப்போ லா வந்தப்போ அதில் ஆறு மாதம் இருந்தால் தான் பதிவேடு பதிவு செய்ய முடியும்னு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்கள் வேற ஊருக்கு போகலாம், அங்கே ஆறு மாதம் இருந்தால் தான் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறது சொல்கிறது தப்பு. அதனால அதை எடுத்துட்டாங்க. அதனால ஒரு நாள் இருந்தால் கூட, இன்னைக்கு வந்த அன்னைக்கு கூட நான் அப்ளை பண்ணலாம். நான் இங்கே இனிமேல் இங்கே தானே போங்க, எனக்கு வேலை வேலை சேர்ந்துருக்கேன், at least one year two year three years இருப்பேன் அப்படின்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், உங்கள் பேரை பதிவு செஞ்சுக்கலாம்.
சார், எனக்கு என்னுடைய சொந்த ஊரினுடைய அரசியல் பற்றி தானே அக்கறை இருக்கு, என்னுடைய சொந்த மாவட்டத்தினுடைய அந்த வளர்ச்சி பற்றி தானே நான் தெரிஞ்சுக்க விரும்புவேன்.
வேற அதெல்லாம் கதைங்க, அது கதை. அந்த அதுக்கும் லாக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. லா ரொம்ப கிளியராக இருக்குது. நீ அரசியலே என்ன வேணால் தீர்மானிக்கலாம். நீ எங்கே ஓட்டு போடணுங்கிறது எங்கே இருக்கோ அங்கே தான் ஓட்டு போடணும். எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல தான் பதிவு செய்யணுங்கிறது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, எல்லா விதமான சர்வீஸும் including whatever is required. உங்களுக்கு ஒரு எம்எல்ஏயோ எம்பியோ என்ன கொடுக்க முடியுமோ அதுக்கும் இந்த இடம் தான்.